Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழியில் காதல் பயணத்தில் நீயும் நானும் திரைப்படத்தின் துவக்க விழா பூஜையுடன் தொடங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் டெல்டா பகுதியின் போராட்ட களத்தை மையப்படுத்தி சீர்காழி என குணசேகரன் கதைக்களத்தில் உருவாகும் திரைப்படத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி சீர்காழியில் பூஜையுடன் தொடங்கப்பட்டது. பட துவக்க விழாவில் சீர்காழி பெஸ்ட் கல்வி நிறுவனங்களின் செயலர் ராஜ்கமல் ஸ்ரீனிவாசா குழுமங்களின் தலைவர் பாலாஜி, தொடுவாய் பாபு, படத்தின் துணை நடிகர் விஜயரங்கன் ஆகியோர் பூஜையில் கலந்து கொண்டு படத்தின் முதல் காட்சியை துவக்கி வைத்தனர். இப்படத்தினை ஜே பி கம்பெனி தயாரிப்பிலும் இயக்குநராக பாலு ஜெனிஃபர் மற்றும் கவுண்டம்பாளையம் படத்தில் நடித்த அனீஷ் கதாநாயகனாகவும், புதுமுக நடிகை கங்கா கதாநாயகியாகவும், ராம்நாத் ராஜா ஒளிப்பதிவாளராகவும், கே பாலச்சந்தர் இசையமைப்பாளராகவும் பணியாற்றுகின்றனர். இப்படப்பிடிப்பானது மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள சீர்காழி, மடவாடு மேடு, கூழையார், தொடுவாய், தரங்கம்பாடி உள்ளிட்ட டெல்டா பகுதிகளில் நடைபெறுவதாகவும், கதைக்களமானது டெல்டா பகுதியில் சமூக அக்கறையும் போராளியாகவும் கொண்ட ஒரு மனிதனின் காதல் கதையை மையமாக வைத்து உருவாக்கப்படுவதாக படத்தின் கதை ஆசிரியர் சீர்காழி என் குணசேகரன் கூறினார். இந்நிகழ்ச்சியில் துணை நடிகர், நடிகைகள், உதவி இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.